அரசர் ஒருத்தர் தன்னுடைய அரண்மனையில வேலை செய்யறதுக்கு ஆட்கள் தேவைன்னு நினைக்கிறாரு. அதனால ஊர் மக்களுக்கு நடுவுல தண்டோரா போட சொல்றாரு. யார் ஒருத்தர் இது வரைக்கும் பொய்யே சொன்னதில்லையோ அவங்க மட்டும்தான் அரண்மனையில வேலை பார்க்கறதுக்கு உத்தரவு அப்படிங்கறத அந்த தண்டோரா போடுறவன் சொல்றான். அதை கேட்ட ஊர் மக்கள் எல்லாரும், ஆஹா, அரண்மனையில வேலையா, நல்ல சம்பளம் இருக்கும், அதனால இன்னைக்கே அரண்மனைக்கு போவோம் அப்படின்னு சில பேர் அந்த வேலையில சேர்றதுக்கு முன் வராங்க. இன்னும் சில பேர், நல்ல சம்பளம் தான், நல்ல வேலைதான், ஆனா இது வரைக்கும் பொய்யே சொல்லாதவங்களுக்கு தான் அந்த வேலை கிடைக்கும்னு அரசர் சொல்லியிருக்காரு, அதனால நமக்கு அந்த வேலை கிடைக்காது அப்படிங்கிற எண்ணத்துல சிலர் தயங்கியபடியே இருக்காங்க. அந்த ஊரை சேர்ந்த வாலிபன் ஒருத்தன் அந்த பக்கமா வந்துட்டு இருக்கான். அங்க மக்கள் கூட்டம் நிக்கிறத பார்த்து, எதுக்காக இங்க இவ்வளவு கூட்டம் நிக்குது அப்படின்னு கேக்குறான். உடனே இந்த கூட்டத்துல இருந்த ஒருத்தர் சொல்றாரு, அரண்மனையில வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களாம், அதுக்காக தான் நாங்க எல்லாரும் வந்திருக்கோம் அப்படின்னு. அதை கேட்ட இந்த வாலிபனும், ஆஹா, இது நல்ல வாய்ப்பு தான், அரண்மனையில மட்டும் வேலை கிடைச்சா நம்ம குடும்பம் படுற கஷ்டம் எல்லாம் போயிடும், அப்பாவோ இந்த வயசான காலத்துல வேலைக்கு போயிட்டு இருக்காரு, இந்த வேலை மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னா அப்பாவை உட்கார வச்சு நாம சம்பாரிச்சு போட வேண்டியதுதான், அதனால இந்த வாய்ப்பை விடவே கூடாது அப்படின்னு தன் மனசுல நினைச்சபடியே அந்த கூட்டத்தோட கூட்டமா நிக்கிறான். நிறைய பேரு அந்த கூட்டத்துல முண்டி அடிச்சுட்டு நிக்கிறத பார்த்த அரசருக்கோ, நம்ம ஊர்ல இத்தனை பேர் பொய் சொல்லாதவங்களா இருக்காங்களே, நிச்சயமா இவங்க எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலைகளை பிரிச்சு கொடுக்கறாரு. இந்த இளைஞனுக்கும் அரசருக்கு உதவியாளரா ஒரு வேலையும் கிடைக்குது. ஒரு நாள் அரசர் தன்னுடைய அறைய சுத்தம் செய்யும்படி இந்த வாலிபன் கிட்ட சொல்றாரு. இவனும் போய் அந்த அறைய சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போ தவறுதலா மேஜையில இருந்த ஒரு பூத்தொட்டி கீழே விழுந்து உடைஞ்சு போயிடுது. இவனும் பயத்தின் உச்சத்துக்கே போயிட்டான். இது தெரிஞ்சா அரசர் ஏதாவது தண்டனை கொடுத்துருவாரோ அப்படின்னு நினைச்சு பயந்த அவன் அரசருக்கு தெரியாம அந்த பூந்தொட்டிய கொண்டு போய் வெளியில போட்டுடுறான். மீண்டும் தன்னுடைய அறைக்கு வந்த அரசர் மேஜையில இருந்த தனக்கு மிகவும் பிடிச்ச அந்த பூந்தொட்டிய காணலன்னு அந்த வாலிபனை கூப்பிட்டு கேக்குறாரு. பயத்தினால அந்த வாலிபன் உண்மைய சொல்லாம ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறான். அரசரோ கோவத்தோட உடனடியா அந்த பூந்தொட்டி இங்க வந்தாகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால அந்த வாலிபன் வேற வழி இல்லாம நடந்த உண்மைய சொல்லிடுறான். இதை கேட்ட அரசருக்கு கடுமையா கோபம் வந்துடுது. என்னோட அரண்மனையில வேலை செய்யணும்னா பொய் சொல்லாத ஆட்களா இருக்கணும்னு சொல்லிதான் வேலைக்கே எடுத்தேன். ஆனா நீயும் இந்த சின்ன விஷயத்துக்கு என்கிட்ட இவ்வளவு பெரிய பொய் சொல்லியிருக்க, இதுக்காக உனக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட இளைஞனோ அரசரை பார்த்து, அரசே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கைகளை கூப்பி அவன் பேச ஆரம்பிக்கும் போதே காவலர்களை கூப்பிட்டு அவனை சிறையில அடைக்கும்படி உத்தரவிடுறாரு. அதன் பிறகு அரசவைக்கு வந்த அரசரோ இத பத்தி அரசவை அமைச்சர்கள் கிட்ட பேசுறாரு. அப்போதான் அரசருக்கு ஒரு சந்தேகம் வருது. உடனே அங்க இருந்த அமைச்சர்கள் மந்திரிகளை பார்த்து, இது வரைக்கும் யாராவது எதுக்காவது பொய் சொல்லிருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட எல்லாரும் அரசரை பார்த்து, ஐயையோ அரசே, பொய்யா, நாங்களா, இது வரைக்கும் நாங்க அந்த மாதிரி எந்த பொய்யும் சொன்னதே கிடையாது அப்படின்னு ஒருமித்த குரல்ல சொல்றாங்க. ஆனா ஒரு அமைச்சர் மட்டும் மௌனமாவே இருக்காரு. அத பார்த்த அரசருக்கு கோபம் வந்துருச்சு. உடனே அந்த அமைச்சரை பார்த்து கேக்குறாரு, என்ன அமைச்சரே, நீங்க மட்டும் எதுவும் சொல்லாம அமைதியா இருக்கீங்களே, இப்படி அமைதியா இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த அமைச்சர் சொல்றாரு, அரசே, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல எல்லாரும் ஏதாவது சின்னதா ஒரு பொய்யாவது சொல்லியிருப்பாங்க. அதுல நானும் விதிவிலக்கில்ல. நானும் சில சமயங்கள்ல பொய்கள் சொல்லியிருக்கேன். ஆனா அந்த சின்ன சின்ன பொய்களால யாருக்கும் எந்தவித பாதிப்புகளும் ஏற்பட்டதில்லை அப்படின்னு அந்த அமைச்சர் சொன்னதை கேட்டதும் அரசருக்கு கடுமையா கோபம் வந்துருச்சு. உடனே அந்த அமைச்சரை அரசவையை விட்டு வெளியேறும்படி உத்தரவிடுறாரு. அவரும் அந்த அரசவையை விட்டு வெளியில வந்துடுறாரு. ஆனாலும் அந்த இளைஞனை பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன பொய் சொன்னதுக்கு அவனுக்கு மரண தண்டனையா? நிச்சயமா அந்த இளைஞனை இந்த தண்டனையில இருந்து காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு யோசிச்ச அவர் அங்க இருந்த நகைக்கடை வியாபாரி கிட்ட போறாரு. அவர்கிட்ட தங்கத்தால ஆன சில நெல் மணிகளை செய்யும்படி சொல்றாரு. அந்த நகைக்கடைக்காரரும் அமைச்சர் கேட்ட மாதிரியே தங்கத்தால ஆன நெல்மணிகளை செஞ்சு கொடுக்கறாரு. அந்த நெல்மணிகளை எடுத்துக்கிட்டு மீண்டும் அரசவைக்கே போறாரு. அந்த அமைச்சரை பார்த்ததும் அரசருக்கு கோபம் வந்துருச்சு. இந்த அரசவையை விட்டு வெளியேற சொன்னதுக்கு அப்புறம் எதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே இந்த அமைச்சர் அரசரை பார்த்து சொல்றாரு, அது ஒன்னும் இல்ல அரசே, நான் போற வழியில ஒரு துறவிய பார்த்தேன். அவரு என் கைகள்ல தங்கத்தால ஆன சில நெல்மணிகளை கொடுத்தாரு. நம்ம அரண்மனையில இருக்கக்கூடிய நிலங்கள்ல இந்த தங்க நெல்மணிகளை விதைச்சா தங்க பயிர்கள் வரும்னு சொன்னாரு. அதை என்னால நம்ப முடியல. அவர் சொன்னது உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் இந்த தங்க நெல்மணிகளை எடுத்துக்கிட்டு இங்க வந்தேன். இந்த அரசவையில இருக்கக்கூடிய அமைச்சர்களும் மந்திரிகளும் நீங்களும் வந்தா இந்த நெல்மணிகளை அங்க விதைச்சு பாத்துடலாம் அப்படின்னு அந்த அமைச்சர் சொன்னதை கேட்டதும் அரசரோ அரசவையில இருந்த எல்லா அமைச்சர்களையும் மந்திரிகளையும் கூட்டிக்கிட்டு அரண்மனைக்கு பக்கத்துல இருக்க அந்த நிலத்துக்கு போறாரு. அங்க அந்த அரசர் அமைச்சரை பார்த்து அந்த தங்க நெல்மணிகளை இந்த நிலத்துல விதைக்கும்படி சொல்றாரு. அப்போதான் அந்த அமைச்சர் அரசரை பார்த்து, அரசே, என்ன மன்னிச்சிடுங்க, நான் இந்த தங்கமணிகளை இங்க விதைக்க முடியாது. ஏன்னா அந்த துறவி இதை என்கிட்ட கொடுக்கும் போது இது வரைக்கும் தன்னுடைய வாழ்நாள்ல யாரு பொய்யே சொன்னது இல்லையோ அவங்க இந்த நெல்மணிகளை விதைச்சா மட்டும்தான் தங்க பயிர்கள் வரும்னு சொன்னாரு. அப்படி இருக்க நான் எப்படி இதை விதைக்க முடியும் அப்படின்னு அந்த அமைச்சர் கேட்டதும் அரசர் மற்ற அமைச்சர்களையும் மந்திரிகளையும் பார்த்து இந்த தங்க நெல்மணிகளை விதைக்கும்படி சொல்றாரு. ஆனா அங்க இருந்த ஒருத்தர் கூட இந்த தங்க நெல்மணிகளை விதைக்கிறதுக்கு முன் வரவே இல்ல. எல்லா அமைச்சர்களும் மந்திரிகளும் அரசரை தலை நிமிர்ந்து பார்க்க முடியாம தலை கவிழ்ந்து நிக்கிறாங்க. அரசர் புரிஞ்சுக்கிறாரு, இங்க இருக்க எல்லாருமே தன்னுடைய வாழ்நாள்ல ஏதோ ஒரு பொய்கள் சொல்லியிருக்காங்கன்னு. உடனே இந்த அமைச்சர் தன்கிட்ட இருந்த தங்க நெல்மணிகளை அரசர்கிட்ட கொடுத்து அவரை இந்த நெல்மணிகளை விதைக்கும்படி சொல்றாரு. ஆனா அரசரோ தயங்கியபடியே அமைச்சரை பார்த்து, இல்ல அமைச்சரே, நானும் என்னோட சிறு வயதுல சின்ன சின்ன பொய்களை சொல்லியிருக்கேன், அப்படி இருக்க நான் மட்டும் எப்படி இதை விதைக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட அமைச்சரோ அரசரை பார்த்து, அரசே, இந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சேன். இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க மக்கள் எல்லாருமே ஏதோ ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு சூழ்நிலைகள்ல நிச்சயமா பொய் சொல்லியிருப்பாங்க. நாம சொல்ற பொய் அடுத்தவங்களை பாதிக்காத வரைக்கும் அதுல எந்த ஒரு தவறும் இல்ல. சில நேரங்கள்ல சிலர் ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய பயத்தின் காரணமா பொய் சொல்லுவாங்க. அதுக்காக ஒருத்தர் பொய் சொன்னதை சரின்னு சொல்ல வரல. ஆனா எந்த சூழ்நிலைகள்ல எதுக்காக அந்த பொய் சொல்லப்பட்டதுன்னு ஒரு முறைக்கு இருமுறை நாம யோசிச்சு பாக்குறதுல ஒண்ணும் தப்பில்ல. உண்மையாவே அந்த நபருக்கு நாம தண்டனை கொடுக்கணும்னா யார பார்த்து பயந்து அந்த பொய் சொன்னாரோ அந்த நபருக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த நபர் மேல இருந்த பயம்தான் ஒருத்தர் பொய் சொல்ல காரணமா இருந்திருக்கு அப்படின்னு அந்த அமைச்சர் சொன்னதை கேட்டதும் தான் அரசருக்கு தான் எவ்வளவு பெரிய தவறான முடிவெடுத்திருக்கோங்கிறது புரிய வருது. உடனே அங்கிருந்து கிளம்பிய அரசர் அரசவைக்கு போய் அந்த இளைஞனை விடுவிக்கும்படி உத்தரவும் விடுறாரு. அதை பார்த்த அமைச்சரும் மனம் மகிழ்ந்து போய் அரசரை பார்த்து, அரசே, நானும் ஒரு குட்டி பொய் சொல்லிட்டேன். இந்த நெல்மணிகளை எந்த துறவியும் கொடுக்கல, நான் தான் நகைக்கடைக்காரரை விட்டு செய்ய சொன்னேன். உங்களை ஏமாத்தணுங்கிறது என்னோட நோக்கம் இல்ல. சில வாழ்க்கை உண்மைகளை உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு சின்ன பொய்ய சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாரு அந்த அமைச்சர். அமைச்சர் சொன்னதை கேட்ட அரசரோ கோபப்படாம சிறிய புன்னகையோட அமைச்சருக்கு கை நிறைய தங்க காசுகளை பரிசுகளா கொடுக்கறாரு. இந்த தங்க காசுகள் அமைச்சர் பொய் சொன்னதுக்காக கிடைச்ச பரிசு இல்ல, அரசருக்கு வாழ்க்கையோடைய யதார்த்தத்தை புரிய வச்சதுக்காக கிடைச்ச பரிசு அது. நாமளும் சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன பொய்களை சொல்லியிருப்போம். நாம சொல்லக்கூடிய பொய் அடுத்தவங்களை எந்த விதத்திலையும் எந்த ஒரு சூழ்நிலைகள்லையும் காயப்படுத்தாத அளவுக்கு இருக்கும் பட்சத்துல நாம சொல்ற பொய்ல தவறுன்னு எதுவுமே கிடையாது. அதே சமயத்துல நாம சின்னதா சொல்ற ஒரு பொய் அடுத்தவங்க வாழ்க்கையவே தலைகீழா புரட்டும்படி இருந்ததுன்னா நிச்சயமா அது மன்னிக்க முடியாத பெரும் குற்றம் தான். இந்த கதை ஒருத்தரை பொய் சொல்லும்படி தூண்டுறதுக்காக இல்ல. ஒருத்தருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் பட்சத்துல நாம சொல்லக்கூடிய சின்ன சின்ன பொய்கள் தவறு இல்லைங்கிறதையும், அதே மாதிரி நாம சொல்லக்கூடிய சின்ன பொய்யா இருந்தாலும் ஒருத்தர் வாழ்க்கைய கெடுக்கும் பட்சத்துல இருந்ததுன்னா நிச்சயமா அது மன்னிக்க முடியாத பெரும் குற்றம் தான் அப்படிங்கறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.